ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், உத்திரட்டாதியில் இருக்கக்கூடிய சனி சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரி பலன்களை செய்வார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த ஒரு வருட காலம் மே மாதம், இந்த இருபத்தி ஐந்து மே மாதத்திலிருந்து அடுத்த இருபத்தி ஆறு மே மாதம் வரைக்கும் உத்திரட்டாதியில் இருக்கிற சனி சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பல பிரச்சனைகளை கொடுப்பார் ஃப்ரெண்ட்ஸ். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருமணம் அப்படிங்கிற விஷயத்தில் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணத்துக்காக பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த திருமணம் நடக்க விடாமல் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் அவர்னால பண்ண முடியுமோ அந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணுவார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதே போல் திருமணமான தம்பதிகளுக்குள்ள பிரச்சனைகளை உண்டு பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கார். ஓகேங்களா? என்ன அதாவது நின்னா குத்தம், நடந்தா குத்தம், எந்திரிச்சா குத்தம், வேண்டவே வேண்டாம், இதுக்கு மேலே உன் கூட என்னால் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குமோ தவிர எந்த இடத்துலையும் கொஞ்சம் கூட ஒத்துழைச்சிக்கலாம், சரி அவரோட ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகலாம் அப்படின்னு சொல்கிற எண்ணம் வரவே வராது. ஏன்னா உங்களுக்கு வந்து கேதுவும் இந்த நேரத்தில், ஏன்னா கேது அப்படிங்கிறது ஞானம், புத்தி, அந்த கொஞ்சம் யோசித்து அவங்களோட சரி ஒத்து போய் பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணவே தோணாது. எப் ஒன்றா சண்டை, இல்லைன்னா பேச்சுவார்த்தையே இல்லை, இல்லையா நான் வீட்டிலே இல்லை, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க, கொண்டு வந்து கொடுப்பார் இந்த சனி. அது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா ஒரு நாற்பது வயசுக்காரங்க அப்படி இல்லை, ஒரு ஐம்பது வயசுக்காரங்க, ஒரு அறுபது வயசுக்காரங்களுக்கு கூட மனைவியோட கணவனுக்கும் மனைவிக்குள்ள பிரச்சனைகளை பிரச்சனைகள் இல்லை, அதாவது ஒரு வெறுப்பே இருக்கும். ஏ என்ன பேசினாலும் அவங்க எதிரில் இருக்கவங்க யார் சுவாதி நட்சத்திரக்காரங்களோ அவங்க உங்களை கஸ் ஒரு சங்கடப்படுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இந்த ஒரு வருட காலம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் கோச்சிக்கிறாங்க அப்படின்னே உங்களுக்கு புரியாது. அது ஒன்று. ரெண்டாவது, குழந்தைகளால் பிரச்சனைகள் வரும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்னா, நிறைய செலவு செய்வாங்க குழந்தைங்க, உங்களுக்கு தாக்கு பிடிக்க முடியாமல் ச சத்தம் போடுவீங்க. என்ன பண்ணுற, எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணுற, எதுக்கு இவ்வளோ ட்ரெஸ் எடுக்கிற, வண்டி பார்த்து ஓட்டு, இவ்வளோ பெட்ரோலுக்கு இவ்வளோ போடுவாங்க, இவ்வளோ பெட்ரோல் போடுவாங்களா, எப்போ பார்த்தாலும் வீண் செலவு வீண் அலைச்சல் பண்ணுற அப்படின்னு சொல்லி நீங்கள் குழந்தைங்க கிட்ட சத்தம் போடுற மாதிரி இருக்கும். இதுவே கொஞ்சம் சின்ன குழந்தைகளாக இருந்தால், பெரிய குழந்தைங்க செலவு வைப்பாங்க, வேஸ்ட் அதாவது பணத்தை வீணடிப்பாங்க. கொஞ்சம் சின்ன குழந்தைகளாக இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் குறும்பு பண்ணி ஏதாவது ஒரு விளையாட போன இடத்துல கீழே விழுந்துடுறது, அந்த மாதிரி ஒரு காம்பவுண்டை எட்டி குதிச்சேன்னு சொல்லி மேலேருந்து குதித்து மண்டையை உடச்சிக்கிறது, அந்த மாதிரி ஏதோ ஒரு செலவு வைப்பாங்க உங்களுக்கு. உங்கள் பணத்துக்கு அவங்க விரயம் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி ஒரு செலவு சின்ன குழந்தைங்க செய்வாங்க. பெரிய குழந்தைங்க கேட்டே வாங்கிட்டு போய் வீணாக செலவழிப்பாங்க. அதே போல் கொஞ்சம் அப்பா அம்மா கொஞ்சம் உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படும் அவங்களுக்கு. அவங்க உயிருக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் உடல் நலம் பிரச்சனை பண்ணி பண்ணி உங்ககிட்ட இருக்கிற கையில் இருக்க பணமும் உங்களுக்கு நேரமும் விரயம் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி உங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்குற மாதிரியே தான் உங்கள் குடும்பமே உங்களுக்கு நடந்துக்கும். ஓகேங்களா? அதனால் அகம் அகம் சார்ந்த வகையில் உங்களுக்கு நிம்மதி அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. சரி, அகம் சார்ந்த வகையில் தான் நிம்மதி இல்லை, புறம் சார்ந்த வகையிலையாவது ஏதாவது நிம்மதியாக இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வர்ற இந்த வீட்டிலிருந்து வரக்கூடிய ப்ரெஷரும், ஆஃபீஸில் நீங்கள் லீவ் போடுறது, அந்த மாதிரி விஷயங்கள்ல அது உங்களுக்கு ஒரு ஏதாவது போய் ஒரு மேனேஜர் முன்னாடி நிற்கும் போது அவங்க அதை குத்தி காட்டி பேசுகிற மாதிரி, உங்களை சங்கடப்படுத்துகிற மாதிரி, உங்களுக்கு கோபம் வந்து அவரையே திருப்பி ஏதாவது ஒன்று பேசிட்டீங்க அப்படின்னா அந்த வேலையிலேயே உங்களுக்கு இடைஞ்சல் வர மாதிரி எல்லாமே சனி செய்வார் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ரொம்ப பத்திரமா வெளியாட்கள் கூட பேசும்போது ரொம்ப ரொம்ப யோசித்து ஒவ்வொரு வார்த்தையும் பேசுங்க. அதே போல் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அப்படின்னாலும் இந்த பாதிப்புகளாலேயே தொழிலில் சரியான கவனம் செ செலுத்த முடியாமல் உங்களுக்கு தொழிலில் சில வருமானங்களை கெடுத்து விடுறதுக்கு தான் இந்த சனி பார்ப்பார். ஓகேங்களா? ஏன்னா குருவும் ராகுவும் ரெண்டுமே உங்களுக்கு பண பணத்தடை ஏற்படுத்தக்கூடிய இடங்கள்ல இருக்காங்க. கேது ஞானத்தடையை ஏற்படுத்தக்கூடிய இடத்துல இருக்குது. சனி வந்து கெட்ட இடத்துல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதனால் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இந்த உத்திரட்டாதியில் அவங்க சிரமத்தை தான் சந்திக்கிற இடத்துல இருக்காங்க. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் உங்களுக்கு வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிறது கூடி வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா விரயம் ஏற்படுத்தணும். அதாவது இந்த நாட்டில் நீங்கள் இருக்க வேண்டாம், நான் வெளியே போகிறேன் அப்படின்னா ஓ கிளம்பு கிளம்புன்று. ஓகேங்களா? அந்த மாதிரி வெளிநாடு போயிட்டா உங்களுக்கு இந்த நேரத்தில் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகளெல்லாம் உங்களுக்கு மிக சிறப்பாக வரும். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் இந்த ஒரு வருட காலம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் சிரமங்களை ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்கும். நீங்கள் நினச்சி போன மாதிரி வேலை கிடைக்காம இருக்கலாம், அங்கே கிடைச்ச வேலையை செய்கிற மாதிரி இருக்கும். அந்த அதுக்கு வர்ற ஊதியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் ந ரிலாக்ஸாக சாப்பிட்றது அப்படிங்கிறது கூட உங்களுக்கு சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த ஒரு வருட காலம். ஓகேங்களா? அதே போல் கடன் அப்படிங்கிற விஷயத்துக்கு போகவே போகாதீங்க. கடன் என் கடன் வாங்குனீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் வாங்குற கடன் பின்னாடி நட்ச சனி நட்சத்திரம் மாறிடுச்சு அப்படின்னா கூட உங்களால் திருப்பி கட்டவே முடியாது. உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் தயவு செஞ்சு சுவாதி நட்சத்திரக்காரர்கள் எங்கேயும் கடனில் மட்டும் கையை வச்சிடாதீங்க. வேலைக்கு போங்க, வாங்க, வீட்டில் பேசாமல் இருந்துக்கோங்க, நடக்கிறது நடக்கட்டும்னு சொல்லி பூம் பூம் மாடு மாதிரி எல்லாத்துக்கும் சரிம்மா சரிம்மா சரின்னு தலையாட்டிட்டு, அப்பா என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு, அம்மா என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு, குழந்தைங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு, ஒரு மாதிரி அந்த எதுலேயும் சிக்காமல் இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தப்பிக்க முடியும். இல்லைன்னா சிரமத்தை தான் ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்கும். ராசி பலனில் இந்த வருஷம் துலாம் ரொம்ப நல்லாயிருக்கு, துலாம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் துலாமில் சித்திரை நட்சத்திரத்துக்கும் மிக சிறப்பாக இல்லை, சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் மிக சிறப்பாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மிக சிறப்பாக இருக்கிறது யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு தான். ஓகேங்களா? நம்ம அடுத்த பதிவில் விசாக நட்சத்திரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.